அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் எழுபத்தி ஒன்று, குறிப்பு அறிதல். குறள் எண் எழுநூற்றி எட்டு. முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்றது உணர்வார் பெறின். முகம் நோக்கி நிற்க அமையும் அகம் நோக்கி உற்றது உணர்வார் பெறின். மனத்தில் உள்ளதை குறிப்பால் உணர்ந்து நேர்ந்த துன்பத்தை நீக்க வல்லவரை பெற்றால் அவர் முகம் பார்த்து நின்றாலே போதும், துன்பம் தீரும். மனத்தில் உள்ளதை குறிப்பால் உணர்ந்து நேர்ந்த துன்பத்தை நீக்க வல்லவரை பெற்றால் அவர் முகம் பார்த்து நின்றாலே போதும், துன்பம் தீரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.